theni மாவட்டம் தமிழக kerala எல்லைப் பகுதிகளில் பறவை காய்ச்சல் தடுப்பு முகாம் அமைத்து மருத்துவ குழுவினர் தீவிர சோதனை செய்து வருகின்றனர். kerala மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் பறவை காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக தமிழக kerala எல்லையில் உள்ள சோதனை சாவடிகளில் பறவை காய்ச்சல் பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. theni மாவட்டம் தமிழக எல்லைப் பகுதியில் உள்ள கம்பம்மெட்டு சோதனை சாவடியில் தடுப்பு முகாம் அமைத்து theni மாவட்ட கால்நடைத்துறை இணை இயக்குனர் உத்தரவுப்படி கால்நடை அரசு மருத்துவர் சிவசக்தி தலைமையில் கால்நடை ஆய்வாளர்கள், உதவியாளர்கள் கொண்ட குழுவினர் கம்பம்மெட்டு சோதனை சாவடி முகாமில் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கேரளாவில் இருந்து வாத்து, கோழிகள் உள்ளிட்ட பறவைகள் கொண்டு வரும் சரக்கு வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டு அவை தமிழகத்திற்குள் வராமல் திருப்பி அனுப்பப்படுகின்றன. கேரளாவில் இருந்து காலியாக வரும் அனைத்து வாகனங்களும் ஸ்பிரேயர் மூலம் கிருமிநாசினி தெளித்த பிறகுதான் தமிழக எல்லைப் பகுதிக்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் தமிழக kerala எல்லைப் பகுதிகளான கம்பம்மெட்டு, குமுளி ஆகிய சோதனை சாவடிகளில் பறவை காய்ச்சல் தடுப்பு முகாம் பரிசோதனையை தொடர்ந்து செய்வதற்காக மருத்துவ குழுவினர் தெரிவித்தனர். மேலும் theni மாவட்டம் குமுளி மற்றும் கம்பமெட்டு மலைப்பாதை வழியாக கேரளாவிற்கு பிராய்லர் கோழி, முட்டை மற்றும் கால்நடைகளை கொண்டு செல்லும் வாகனங்கள் தடையில்லாமல் சென்று வருகின்றனர்.
நான் பார்க்குறேன். வேற ஒன்றுமே இல்லை. ஆமாம், ஏன்னா இதுனா சரி மருந்து இருக்குது அப்படிங்கிறது போதும்.